Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, இன்றைய மனநிலை. தேன் நிலா ரொம்ப பொறுமையான சகிப்புத்தன்மையுள்ள பொண்ணு. ஆனால் அவளையே கோபப்படுற அளவுக்கு சில விஷயங்கள் சில இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. அதெல்லாம் அவள் எப்படி கையாள்றா அப்படிங்கிறது தான் இந்த கதை. கேட்போமா? இன்றைய மனநிலை. அன்றைய நாள் அவளுக்கு ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்க போகின்றதென்பதை அறியாதவளாய் சுறுசுறுப்பாக இயங்கிக் கொண்டிருந்தாள் தேன் நிலா. வரிசையில் காத்திருப்பவர்களை ஓரக்கண்ணால் பார்த்தபடி இலக்கம் நூற்றி இருபது என்ற நம்பரை அழுத்திய போது அவளிடம் வந்த நபருக்குரிய மருந்து பெட்டிகளின் லேபிளை கணினியில் எழுதி கொண்டிருந்தாள் அவள். நன்கு உயர்ந்த வாட்டசாட்டமான மனிதர். ஆனால் சீனி வருத்தம், உயர் இரத்த அழுத்தம், கொழுப்பு என ஒரு பட்டியலை இடப்பட்டிருந்தது இவருக்கான மின் மருந்து சீட்டில். பல்கலைக்கழகத்தில் படித்து கொண்டிருக்கும் போது மருந்தகம் ஒன்றில் பகுதி நேர வேலைக்கு போய்க் கொண்டிருந்தாள் தேனிலா. வழமையாக சனிக்கிழமைகளில்தான் இவ்வாறு வேலை செய்தாள். மருந்துகளை வாங்க வருகின்ற நோயாளிகளுக்கு அவற்றின் பாவனை பற்றி ஆலோசனை வழங்குவதில் அலாதி பிரியம் அவளுக்கு. ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதம். அதிகமான வயதானவர்களே இங்கு வருவார்கள். குழந்தைகள், சிறு பிள்ளைகள் உள்ள இளங்குடும்பத்தினரையும் காணலாம். சில இளம் வயதான பெண் பிள்ளைகளும் தங்களுடைய குடும்ப கட்டுப்பாடு மாத்திரைகளை வாங்குவதற்கு வருவார்கள். இவர்களோடு பேசுவதும் அவர்களுடைய பல்வேறுபட்ட மருத்துவ பாவனைகளுக்கான கேள்விகளுக்கு பதில் கூறுவதும் தேன்நிலாவிற்கு மன திருப்தியை கொடுக்கும். அவர்களுடைய சக பணியாளர்கள் எல்லோருமே நோர்வேஜியர்கள். அங்கு வரும் நோயாளிகளில் கிட்டத்தட்ட தொண்ணூறு விகிதமானவர்கள் நோர்வேஜியர்கள்தான். ஒரு சில வெளிநாட்டவர்களும் இங்கு வருவதுண்டு. பல சமயங்களில் அவள் தன்னை நினைத்து பெருமையடைவதுண்டு. எப்படி இவ்வளவு சீக்கிரம் ஒரு மொழியை தன்னால் சரளமாக பேச முடிந்தது, அதுவும் இந்த நாட்டவர்களுக்கே ஆலோசனை வழங்கும் அளவுக்கு? இது அவளுக்கே தெரியாத விடை. அந்த மருந்தகத்திற்கு வரும் பல வயதானவர்கள் தங்கள் மருந்துகளை வாங்கி கொண்டு விடைபெறும் போது, இந்த மருந்துகளால் தான் நான் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்க வாழ்வதற்கு வாய்ப்பிருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு கூறி செல்வார்கள். வாழ வேண்டும் என்ற ஆவலை நாள்தோறும் விதைத்துச் செல்பவர்கள் இவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர்கள் கூட தங்கள் மருந்துகளை வாங்கி செல்ல வரும்போது மனம் பூரித்து போகின்றது. வயதானவர்களுக்கான மருந்து செலவுகளின் எழுபது எண்பது சதவீதத்தை அரசாங்கமே நேரடியாக மருந்தகங்களுக்கு செலுத்துகிறது. ஓய்வூதிய காலத்தில் ஒய்யாரமாக வாழ்க்கை வாழ்வதோடு மட்டுமின்றி தங்கள் பிள்ளைகள் பேர பிள்ளைகளுக்கும் பக்க பலத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த முதியவர்கள். இங்கு வருபவர்கள் ஓரிரு வார்த்தை உரையாடிவிட்டுதான் தங்கள் மருந்துகளை வாங்கிச் செல்வதுண்டு. இரண்டாம் உலகப் போர் காலத்தில் வாழ்ந்தவர்களுடன் கூட நேரடியாக உரையாடும் வாய்ப்பை பெற்றதில் மகிழ்ச்சியடைந்திருக்கிறாள் தேன்நிலா. அந்த நபருக்கான மருந்துகளை ஒழுங்கு செய்து அவற்றை சக பணியாளர்கள் சரிபார்த்து சிபாரிசு வழங்கியதும் அந்த நபரின் சில மருந்துகளின் பாவனை தொடர்பான கேள்விகளுக்கு பதிலளித்த பின்னர் தனது கட்டணத்தை இருபது சதவீதம் செலுத்தி தொடர்ந்தும் இன்றைய நாள் நல்ல நாளாக அமையட்டும் என்று கூறி விடைபெற்று சென்றார் அந்த நபர். இப்பொழுது இலக்கம் நூற்றி இருபத்தி ஒன்று என்ற எண்ணை அழுத்துகிறாள் தேனிலா. அப்பொழுது இரண்டு இளம் ஆண்கள் வருகிறார்கள். ஒருவர் சரளமாக நோர்வேஜிய மொழி பேசுகிறார். மற்றவரிடமிருந்து சிறிது திக்கி திக்கி வசனங்கள் முறிவடைந்து வருகின்றன.
பார்த்தால் அரபிக்காரரின் தோற்றம், சிரியா நாட்டை சேர்ந்தவர்கள் போலும் இருக்கின்றது. வணக்கம், நான் உங்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? இது தேன்நிலா. நாங்கள் எங்கள் உறவினரின் ஒருவரின் மருந்தை வாங்கிச் செல்வதற்காக வந்திருக்கின்றோம் என்றான் அவர்களில் ஒருவன். நீங்கள் அந்த நபரின் மருந்துகளை வாங்கிச் செல்வதற்கான அனுமதியை அந்த நபரிடமிருந்து எழுத்து மூலம் பெற்றுக்கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டாள் தேனிலா. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு, ஏன் உன்னால் தர முடியாதா என்று சற்று சினத்தோடு கேட்டான் மற்றவன். இல்லை, ஒருவரின் மருந்துகளை அவருடைய அனுமதியின்றி மற்றவர்களிடம் க கையளிப்பதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லை என்று தேனிலா கூறியதும் அவர்களுக்கு கோபம் வரவே வாயில் வந்தபடி, நீ ஒரு கடினமான ஆள், உனக்குதான் மருந்தை எங்களிடம் தர விருப்பமில்லை என்று கூறிவிட்டு மருந்தகத்தை விட்டு வெளியேறிய அதே தருணம் தேனிலாவை முறைத்து பார்த்து விரல்களை மடித்து நடுவிரலை மட்டும் நீட்டி இவளுக்கு காண்பித்து விட்டு சென்றனர். அவர்களில் ஒருவனான அந்த நன்கு சரளமாக நோர்வேஜிய மொழியில் பேசியவன் தேன்நிலாவிற்கு இது ஒரு புதிய அனுபவம். இவ்வாறான அனுபவத்தை அவள் ஒருபோதும் பெற்றவள் அல்ல. உடலெங்கும் யாரோ ஊசியால் குத்துவது போன்ற உணர்வு. நோயாளர்களுடைய உடல் உபாதைகளுக்கேற்ப உள் உணர்வுகளிலும் மாற்றத்தை வெளிப்படுத்துபவர்கள் என்று படித்திருக்கின்றாள். உதாரணமாக உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு அதிக பொறுமை இருக்காது. அப்படியானவர்களை அதிக நேரம் காத்திருக்க வைக்க கூடாது. அவர்களுடைய தேவையை இயன்றளவு விரைவாக முடித்து கொடுப்பதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒருவேளை நோயாளர்கள் கோபப்பட்டு பேசினால் அதை தாங்கிக் கொண்டு அவர்களின் தேவையை புன்னகைத்து கொண்டே விளக்கங்கள் கூறி நிறைவேற்றி அவர்களை அனுப்பிய பின் தமது கோபத்தை யாரும் காணாதபடி பின் அறையினுள் சென்று மேசையில் இருக்கும் கைகளால் ஒரு முறை மெல்ல ஓங்கி அடித்து தணித்து கொள்ள வேண்டும் என்பதை புத்தக பாடமாக கற்றுக்கொண்டவள் தேனிலா. ஆனால் இவ்வாறான கீழ்த்தரமான செயல்களை கூட தாங்கிக் கொள்ள வேண்டுமா என்று மனதுக்குள் புழுங்கியவாறு நின்றவளிடம் அந்த மருந்தகத்தில் பணிபுரியும் சக பணியாளர் லீசா அவளை நெருங்கி, நீ நடந்து கொண்ட விதம்தான் சரியானது. நீ எப்படி அவர்களை கை கையாளுகின்றாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் நின்றேன். கெட்டிக்காரி என்று தோளில் தட்டிவிட்டு, அவர்கள் கையால் காட்டியதையும் பார்த்தேன். கவலைப்படாதே, தனிப்பட்ட ரீதியாக எதையும் எடுத்துக்கொள்ளாதே. இந்த இடத்திலேயே மறந்துவிடு. எனது நீண்ட நாள் அனுபவத்தை வைத்து கூறுகின்றேன். இப்படி நடந்து கொள்ளும் மனிதர்களுக்கு இன்றைய நாள் சரியில்லை என்று நினைத்துக்கொள். இவ்வாறு நடந்து கொண்ட மனிதர்கள் சில நாட்கள் கழித்து இங்கு மீண்டும் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்டிருக்கின்றார்கள் என்றாள். பொங்கி எழுந்த தேன்நிலாவின் கோபமும் மனப்புழுக்கமும் ஊதி கட்டப்பட்டிருந்த பலூனில் காற்று படக்கென்று வெடித்து வெளியேறியது போல் இலகுவாகியது. எப்படி உன்னால் இப்படி இலகுவாக எடுத்துக்கொள்ள முடிகிறது லீசா என்று கேட்டாள் தேனிலா. எனக்கு இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திக்கும் போது கோபம் வருவதில்லை, சிரிப்பு தான் வருவதுண்டு. பாவம் என்றுதான் நினைப்பேன். நான் முன் முன்பு கூறியது போல அவர்களுக்கு இன்றைய நாள் சரியில்லை. எங்களுடைய மனதை லகுவாக வைத்து கொண்டால் இவ்வாறான தருணங்களை சமாளிப்பது மிகவும் லகுவானது என்று லீசா கூறி முடிந்தபோது தேனிலாவின் கோபம் காற்றில் வெடித்து பறக்கும் பஞ்சாக பாரமற்று லகுவாய் இருந்தது. ஒரு கருத்தை உள்வாங்கி அதற்கு பொருள் கொடுப்பதென்பது ஒவ்வொருவரதும் அன்றைய மனநிலையை பொறுத்தது. ஒரு கூற்றினுடைய பொருள் அந்த கூற்றை உள்வாங்குபவரின் மனநிலைக்கேற்ப பல பொருள்படும் என்பதுதான் உண்மை.
எல்லாருக்குமே பொறுமை தேவைன்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த மாதிரி மருத்துவமனையிலையோ மருந்தகத்திலேயோ வேலை செய்கிற ஒரு நோயாளியை கையாளுறவங்களுக்கு பொறுமைங்கிறது ரொம்பவே தேவை. அவங்க முடிஞ்ச அளவு பொறுமையாக தான் இருப்பாங்க. அவங்க பொறுமையை சோதிக்கிறதுக்குனே இந்த மாதிரி சில ஆளுங்க வந்து பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க. எல்லாரோட மனநிலையையும் சகிச்சுக்கிட்டு தான் போகணும் போல இந்த உலகத்தில். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.